வணக்கம். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது பேரிச்சை பாதாம் முந்திரி பால் அல்வா. பேரிச்சம்பழம் தனியாக கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட சோம்பேறித்தனப்படும். பாதாம் பருப்பும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு விரும்பாது அந்த அளவுக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பேரிச்சை பாதாம் முந்திரி போட்டு பால் ஊற்றி நம்ம அல்வா செய்யலாம். இந்த பேரிச்சை பாதாம் முந்திரி பால் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
பேரிச்சை பாதாம் முந்திரி பால் அல்வா செய்யறதுக்கு நம்ம என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கோங்கிறத பார்ப்போம். ஒரு 225 ml இந்த கப்பு பிடிக்கும். அதில் ஒரு கப்பு பேரிச்சம்பழம் கொட்டை எடுத்தது எடுத்து வச்சுருக்கேன். கொட்டை எடுத்த பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் பருப்பு ஒரு கப்பு, முந்திரி ஒரு கப்பு, சர்க்கரை நாட்டு சர்க்கரை ஒரு கப்பு, 20 ஏலக்காய் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு 20 முந்திரி பருப்பு பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். 100 ml நெய், அதாவது நான் வேதா நெய், நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல வேதா நெய் தான் பயன்படுத்துவேன்ட்டு. அந்த வேதா நெய் 100 ml எடுத்து வச்சுருக்கேன். 3 கப்பு பால். இந்த பேரிச்சை பாதாம் முந்திரி அல்வா பால் அல்வா செய்கிறதுக்கு 3 கப்பு பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து பேரிச்சம்பழமும் முந்திரியும் பாலை காய்ச்சி சூடாக காய்ச்சி இதில் ஊற்றி ஊற வச்சிடலாம். பாதாம் பருப்பு மட்டும் சுடு தண்ணியில் ஊற வச்சிடலாம் தோல் எடுக்கிறதுக்காக. இப்போ நான் பால் காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பாதாம் பருப்பு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி கொதிக்கிற தண்ணியை ஊற்றிடலாம். பேரிச்சம்பழத்துக்கு பால், பாதாம் பருப்புக்கு மட்டும் தண்ணி கொதிக்க வச்சு ஊற வச்சுருக்கோம். ஏன்னா அது தோல் உரித்து எடுக்கணும். அதுக்காக முந்திரிக்கும் பேரிச்சம்பழத்துக்கும் பால். இந்த பால் மீதி இருக்கிறது இருக்கட்டும். அப்புறம் நம்ம அல்வா செய்யும்போது அதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம ஊற வச்சு. பாதாம் பருப்பு நல்லா வருது, தோல் உரித்து வருது. இந்த பேரிச்சையும் முந்திரியும் நல்லா ஆறட்டும். பாதாம் பருப்பு தோல் உரித்து எடுத்து வச்சாச்சு. தோல் உரித்து எடுத்து வச்சிட்டோம். பேரிச்சம்பழமும் நல்லா ஆறிடுச்சு, முந்திரி பருப்பும் ஆறிடுச்சு. இப்போ பாதாம் பருப்பு மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டுட்டு இந்த பால் முந்திரியில் நிறைய இருக்குது இல்லையா, இந்த பால் ஊற்றிக்கலாம். இது ஒரு நிமிஷம் போட்டு அரைச்சிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த பால் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாதாம் பருப்பு பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த முந்திரி பருப்பும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாதாம் பருப்பு அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் போட்டேன். இப்போ முந்திரி பருப்பும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். முந்திரி பருப்பும் நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பேரிச்சம்பழம் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். பால் கொஞ்சம் நிறையா இருக்குது. நம்ம வெறும் பேரிச்சம்பழம் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பால் தேவைப்படும் போது நம்ம ஊற்றிக்கலாம். இதுவும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பேரிச்சம்பழமும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதையும் பாதாம் முந்திரி விழுதோடையே சேர்த்துருவோம். பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி பருப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம கொஞ்சம் நெய் விட்டு அந்த முந்திரி பருப்பு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்யலாம். முந்திரி பருப்பு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டோம். அதில் இன்னும் கொஞ்சம் நெய் இருக்குது. அதோடய இன்னும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து செய்யலாம். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். அதோடய 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி இந்த பாதாம் முந்திரி பேரிச்சம்பழம் பேஸ்ட்டு ஊற்றிருக்கேன். இது மீதியும் அதிலே ஊற்றிட்டு நான் காமிக்கிறேன். அரைச்ச விழுது எல்லாமே அதில் போட்டேன் பாத்திரத்தில். மிக்சி ஜாரை சுத்தம் பண்ணி கொஞ்சமாக தண்ணி, அதாவது ஒரு டம்ளர் தண்ணியே ஊற்றிருக்கேன் நான். அந்த கிண்ணமும் மிக்சி ஜாரும் சுத்தம் பண்ணி இதில் ஊற்றிருக்கேன். இப்போ சிம்லேருந்து ஒரு பாதி அனல் வச்சுக்கலாம். முதல்ல சிம்லேயே வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே ஊற்றிட்டதுனால கொஞ்சம் பாதி அனல் மட்டும் வச்சுக்கிட்டு கொதிக்கிற வரையில் நம்ம கைவிடாமல் கிளறணும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னும் ஒரு 2 ஸ்பூன் வேதா நெய் நம்ம சேர்த்துருவோம். தெறிக்க ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் அனல் நம்ம குறைச்சிடலாம். இப்போ எடுத்து வச்ச நாட்டு சர்க்கரையை நம்ம இதில் சேர்த்தலாம்.
முதல்ல தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாகிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறிக்கிட்டே இருக்கணும். அனல் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சு மறுபடியும் பாதி அனல் வச்சு அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப சிம்லேயே வச்சு செஞ்சோம்னா ரொம்ப டைம் இழுக்கும். அதனால் அனல் கூட்டி குறைச்சி வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு கிளற வேணாம், ஆனால் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஹைலையும் சிம்லையும் மாற்றி மாற்றி வச்சு கிளறியாச்சு. இப்போ கொஞ்சம் பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு இந்த 20 ஏலக்காய் உரித்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை பொடி பண்ணது போட்டாச்சு. நெய் நடு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டே இருந்தேன், மீதி நெய்யும் ஊற்றிடலாம். இப்போ ஃபுல் சிம்மில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் கிளறிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். எனக்கு ஏதோ நெய் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் மறுபடியும் கொஞ்சம் நெய் ஊற்றுறேன். இப்போ இழுத்த நெய்யெல்லாம் லேசாக வெளியே வர ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். முந்திரி பருப்பு நம்ம இப்போ போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நெய் தடவின தட்டில் நம்ம இதை ஊற்றிடலாம். ஒரு டவரால் நெய் தடவி சமமாக பரப்பி விட்றேன். நல்ல சுவையான ஆரோக்கியமான பேரிச்சை பாதாம் முந்திரி பால் அல்வா நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இது என்னோடய பேத்திக்கு பிறந்த நாளுக்காக, பர்த்டேக்காக நான் செஞ்சுருக்கேன். சுவையான பேரிச்சை பாதாம் முந்திரி பால் அல்வா நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நீங்கள் இந்த அளவுக்கு போடலைனாலும் கொஞ்சம் கம்மி கம்மியான அளவுக்கு, பாதி அளவுக்கு கூட நீங்கள் போட்டு செய்யலாம். வீக்கெண்டில் நீங்கள் சாட்டர்டே சண்டேல செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஃப்ரீ டைமில் செஞ்சு குழந்தைங்க வந்தோடனே நீங்கள் கொடுக்கலாம். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.